வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வணக்கம், நான் முத்தம்மா. முத்துக்களஞ்சியத்துக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பேச போகிறது தைப்பூசம். அது எதுக்காக செய்கிறாங்க, என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம கொஞ்சம் பார்ப்போம். இப்போ தான் போன வாரம் தைப்பூசம் கழிஞ்சது. பூசத்தை பொதுவாக முருகருக்குரியதும்பாங்க தைப்பூசத்தை பொதுவாகவே. அதுலேயும் பூச திருவிழாவோட தெப்ப திருவிழா அப்படின்னு இந்த தெப்பத்தில் சாமி வந்து அதில் ஊர் வந்து இதுக்குள்ளே படகு துறையில் போகிற மாதிரி குளத்தில் வந்து இது விட்டு அப்படி வந்து பண்ணுவாங்க. தேர் பல்லக்கெல்லாம் எடுக்கிற மாதிரி வராத தேர் வரும் இல்லையா, அந்த மாதிரி கோயில் குளத்தில் தெப்பத்தில் வந்து அம்மனும் சாமியும் ஒரு உலா வருவாங்க. இப்படியாக அதை கொண்டாடுவாங்க. அது என்னது அப்படிங்கிறத பற்றி நாம் இப்போது கொஞ்சம் பார்ப்போம். தைப்பூசம் தோன்றிய வரலாறு அப்படின்னு பார்த்தோம்னா, அது வந்து நம்ம அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் இருந்த பகையினாலையும், தேவர்கள் ரொம்ப நசுக்கப்பட்டதுனாலையும் தேவர்கள்லாம் போய் சிவபெருமான்கிட்ட வந்து எங்களை காத்தருளணும்னு கேட்காங்க. அப்போ வந்து சூரபத்மன் வந்து ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தான். அவன் ரொம்ப கொடுமை பண்ணிக்கிட்டு இருந்தான். இப்போ கேட்கும்போது சிவன் வந்து என்னுடைய சக்தியால் தான் அவரை அழிக்க முடியும், நான் அதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவருடைய சக்தியை பூரா நெற்றிக்கண்ணில் இருந்து வெளியேற்றி ஒரு குழந்தையை உருவாக்குவார். அவர் தான் முருகன் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இந்த முருகன் வளர்ந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அவங்களுக்கு வந்து ஒரு நாரதரால் ஒரு பழத்தில், மாம்பழத்தில் ஒரு பிரச்சனை வந்து அதுக்கு ஒரு போட்டி வைப்பாங்க. போட்டியில் வந்து பிள்ளையார் வந்து ஜெயிச்சிருவார். அண்ணன் தம்பி ரெண்டு பேரில் யாருக்கு அந்த பழம் கொடுக்கணும், பழத்தை முழுசாக தான் கொடுக்கணும், வெட்டி கொடுக்கக்கூடாது அப்படின்னு நாரதர் சொல்லுவார். அப்போ உலகத்தை யார் முதல்ல சுற்றி வரீங்களோ அவங்களுக்கு வந்து இந்த பழம் அப்படின்னு சிவபெருமான் சொல்லுவார். முருகர் வந்து மயிலை எடுத்துக்கிட்டு உலகத்தை சுத்த போயிடுவார். பிள்ளையார் என்ன பண்ணுவாருன்னா அம்மாவையும் அப்பாவையும் 3 முறை சுற்றி வந்து கும்பிட்டுருவார். அப்போ உலகம் வந்து அவர் என்ன சொல்லுவார், அம்மையப்பனே உலகம் அப்படின்னு அவர் சொல்லுவார். ஆனால் இது முருகனால் ஏற்றுக்கிட முடியாது, நீங்கள் என்னை ஏமாற்றிட்டீங்க அப்படின்னு சொல்லி கோவப்பட்டுட்டு அவர் வந்து ஆண்டி கோலம் போட்டு பழனி மலையில் போய் இருப்பார். அதிலிருந்து நம்ம வந்து குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம்.
அப்போது இந்த நேரத்தில் இவரை வந்து நமக்கு தேவர்களை வந்து கொல்ல வேண்டிய டைமும் வருது. உடனே முருகரை சமாதானப்படுத்தி உன்னோட அவதார நோக்கம் இதுதான் அப்படின்னு சொன்ன உடனே முருகர் சரிங்கிறாரு. அப்போது அதை எப்படி கொல்றது அப்படின்னு பார்க்கும்போது சக்தியினுடைய ஆதரவு வேணும், அம்மனுடைய ஆதரவு வேணும் அப்படின்னோடனே அம்மன் வந்து தாய் பார்வதி வந்து ஒரு வேல் கொடுப்பா முருகனுக்கு. அந்த வேல் கொடுத்த இடம்தான் பழனி. பழனியில் வச்சு தான் முருகருக்கு வேலை வந்து பார்வதி வந்து கொடுக்காங்க, பார்வதி தேவி. அதனால தான் இன்றைக்கி தைப்பூச திருவிழா மற்ற கோயில்களை விட பழனியில் ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுது. இதை வந்து நாம் வந்து இப்போ நம்முடைய வருஷ வருஷம் கந்த சஷ்டி சூரசம்ஹாரம் அப்படின்னு நம்ம வந்து வருஷ வருஷம் விரதம் இருக்கோம், கொண்டாடுறோம். அதில் வந்து நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா கோயிலில் வந்து மத்தியானம் சஷ்டி அன்னைக்கு மத்தியானம் அந்த சூரசம்ஹாரம் பண்ணுறதுக்காக அந்த 7 நாள் 6 நாளும் விரதம் இருந்திருப்பார் ஒருத்தர் பூசாரி. அவரை வந்து அம்மன் சன்னதியில் நிற்க வச்சு அம்மன் சார்பில் ஒரு வேல் கொடுப்பாங்க அவருக்கு. அந்த வேல் கொடுக்கும் நிகழ்வு அப்படின்னு சொல்லியே அது ஒரு 4 மணி வாக்கில் அன்னைக்கு நடக்கும். சாமி அருள் பெற்று அவர் அந்த வேலை வாங்குவார். அந்த வேலை வச்சு தான் சூரனை கொல்றதா ஐதீகம். அதை இன்றைக்கும் பண்ணிட்டு வராங்க, அதை செஞ்சிட்டு வராங்க. ஆனால் இது ஒரிஜினலாக அம்மன் வந்து வேல் கொடுத்த நிகழ்வு வந்து பழனியில் வச்சு நடந்தது. அதை வந்து தைப்பூசமாக கொண்டாடுறாங்க. பூச நட்சத்திரம் தைப்பூசத்தை அன்னைக்கு அவங்க கொடுத்தாங்க. அதனால் அதை முருகருக்குரிய விழாவாக அதை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதை வந்து இந்த தைப்பூச திருநாளை வந்து நம்ம நாட்டில் மட்டும் இல்லாமல் வெளிநாடுகள்லேயும் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறாங்க. எங்கேன்னு பார்த்தோம்னா நம்ம ஸ்ரீலங்காவில், மலேசியாவில், சிங்கப்பூரில், இந்தோனேஷியாவில், ஃபிஜி தீவுகளில், இப்படி நிறைய இடங்களில் முருகருக்காக தைப்பூச திருவிழாவை கொண்டாடுறாங்க. இந்த திருவிழா அன்னைக்கு அவருடைய வேண்டுதல்களை பலவிதமாக செலுத்துகிறாங்க. காவடி எடுக்காங்க, பால் குடம் எடுக்காங்க, இந்த அலகு குத்துறாங்க. அலகு குத்துறதுங்கிறது வாயில் வந்து ஒரு இது வச்சு குத்துறது, சின்ன வேல் வச்சு குத்துறது, இந்த மாதிரி இதெல்லாம் செய்கிறாங்க. இதை வந்து மலேசியா, சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா சீனர்கள் கூட இந்த வேண்டுதல்களை நிகழ்த்துறாங்க. அவங்க நேர்ந்து முருகனுக்கு செய்கிறாங்க. இப்படியாக தைப்பூச திருவிழா முருகனுடைய திருவிழாவாக நம்ம வந்து இப்போது வழங்கிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த திருவிழா வந்து முருகனுக்கு மட்டும் இல்லாமல் சிவபெருமானுக்கு, பார்வதி தேவிக்கு எல்லாத்துக்குமே உரியது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சிதம்பரத்தில் வந்து சிவபெருமான் வந்து ஒரு நடனம் ஆடுதார். நடனம் ஆடி அவர் வந்து யாருக்காக அப்படின்னா வியாக்கிரபாதர், பராசரர்னு ரெண்டு முனிவர்கள் அவங்களுக்காகவும் பிரம்மா சிவன் இவங்களுக்காகவும் சேர்த்து டான்ஸ் ஆடுவார். நடனம் நல்லா ஆடி முடிப்பார். அதை வந்து சிவதாண்டவம்னு சொல்லுவோம். அந்த சிவதாண்டவம் ஆடி அவர் வந்து ஒரு எல்லாத்துக்கும் காட்சி கொடுப்பார். அந்த காட்சி கொடுத்த நாள் வந்து தைப்பூசம் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு மன்னர் அவர் வந்து என்ன பண்ணுவார், நிறைய நல்ல காரியங்கள் பண்ணி நிறைய தான தர்மங்கள்லாம் செஞ்சுட்டு சிதம்பரத்தில் வந்து சிவபெருமானை பார்க்கறதுக்காக அவர் வந்து அங்கே நேரில் தவம் பண்ணிக்கிட்டு இருப்பார். நேரில் பார்க்கணும் சிவபெருமானை அப்படின்னு. இப்போ சிவபெருமான் வந்து அவருக்காகவும் அந்த தைப்பூச திருநாளில் காட்சி கொடுப்பார். சிவபெருமான் காட்சி கொடுத்த நாள் அப்படிங்கிறதுனால அதை வந்து சிவபெருமானுக்கும் ஒரு முக்கியமான நிகழ்வாக அதை கொண்டாடுறாங்க. எல்லா சிவன் கோயில்லையும் அம்மன் கோயில்லையுமே இந்த தைப்பூச திருவிழாவை கொண்டாடுவாங்க. தெப்போற்சவம் நடக்கும். முருகர் கோயிலில் நடக்கிற மாதிரியே இது இங்கேயும் நடக்கும். அதே மாதிரி அம்மனுக்குரியது அப்படின்னு எப்படி சொல்கிறோன்னா, இவங்க வந்து சிவன் நடனம் ஆடுறத அம்மன் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ அம்மனுக்கும் ஒரு ஆசை வந்துடுது, நாமளும் நடனம் ஆடினா என்ன அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஆசை வருது. உடனே அவங்க சொன்ன உடனே பிரம்மா விஷ்ணு சிவபெருமான் எல்லாருமே நீ ஆடு, நாங்கள்லாம் பார்க்க ஆசையாக இருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அம்மன் வந்து அதே மாதிரி நடனம் ஆடி அவங்க வந்து இவங்களை எல்லாத்தையும் மகிழ்ச்சிப்படுத்துவாங்க. அந்த நாள் தைப்பூசம். அதாவது சிவனோட நடனம் ஆடுறது, சிவன் நடனம் ஆடுறது, சிதம்பரத்தில் நடனம் ஆடுறதை வந்து திருவாதிரை, மார்கழி திருவாதிரையில் வந்து அதை செய்வாங்க. அதை கொண்டாடுறது மார்கழி திருவாதிரை வந்து சிவனோட நடனம் ஆடின நாள் அப்படின்னு அதை கொண்டாடுறாங்க. அதே மாதிரி அம்மன் நடமாடின நாள் வந்து தைப்பூசம். அதனால தைப்பூசம் வந்து அம்மனுக்கும் உகந்த நாளாக மாறுது. இப்போது அம்மையப்பர், முருகர் மூவருக்குமே இது உகந்ததாக இருக்கிறதுனால எல்லா கோயில்கள்லையும் நம்முடைய சைவ சமயத்தில் இது ஒரு பெரிய விழாவாக இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது பழனியில் வந்து பார்த்தோம்னா பழனியில் பழனி முருகர் கோயிலில் இது நடக்காது. இது அடிவாரத்தில் வந்து ஒரு பெரிய நாயகி அம்மன் அப்படின்னு ஒரு அம்மன் கோயில் இருக்குது. அந்த அம்மன் கோயிலில் வந்து கைலாசநாதர் அப்படிங்கிற சிவபெருமானும் பெரிய நாயகி அம்மனும் அதில் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் முன்னாடி கொடிமரத்துக்கு பக்கத்தில் முருகர் சந்நிதி இருக்குது. வாரவங்க எல்லாருமே முருகரை வந்து கும்பிட்டுட்டு தான் உள்ளே போய் அம்மனை பார்க்குற மாதிரி இருக்கும்.
இதில் வந்து இவங்க வந்து முருகர் அப்படி நாளடைவில் கும்பிட்டு முருகர் வந்து அந்த கோயிலில் முருகரோட கோயிலாகவே அது மாறிடுது. இப்போ தைப்பூசம் ஆரம்பிக்கிறது, கொடியேறுறது எல்லாமே இந்த பெரியநாயகியம்மன் கோயிலில் தான் நடக்கும். அப்புறம் வந்து ஏழாவது நாள், தைப்பூசத்தோட ஏழாவது நாள் வந்து தேர் ஓடும். தேர் திருவிழாவும் அன்னை இங்கே பெரியநாயகியம்மன் கோயிலேருந்து தான் ஆரம்பித்து சுற்றி வந்து அந்த கோயிலில் தான் முடிவடையும். அப்போ அந்த பழனி கோயில் தான் இந்த தைப்பூசத்தினுடைய ஒரு முக்கியமான ஸ்தலமாக, முதல் ஸ்தலமாக விளங்குது. அதுக்கப்புறம் திருச்செந்தூர். ஏன்னா அந்த வேலை வாங்கிட்டு போய் அசுரர்களை கொன்னது வந்து திருச்செந்தூரில் வச்சு, அதனால் திருச்செந்தூர்லேயும் இந்த விழா மிக சிறப்பாக கொண்டாடப்படும். பழனியிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஊர்வலம் வரும்போது முருகர் வள்ளி தெய்வானையோடு தான் ஊர்வலம் வருவார். பழனியாண்டி கோலத்தில் வரமாட்டார். அப்படி தான் அது நடக்கும். இது வந்து புராணங்களில் சொல்லப்பட்ட வரலாறு. இதே வரலாறு வந்து நமக்கு பூசங்கிறது என்னன்னு பார்த்தோம்னா ஒரு நட்சத்திரம், 27 நட்சத்திரங்களில் ஒன்று. இது வந்து தை மாதத்தில் வர்ற நட்சத்திரத்தில் நடக்கிறதுனால தைப்பூசம்னு சொல்கிறோம். இந்த தைப்பூசமும் தை மாதத்தில் பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வர்ற நாளில் தான் நம்ம வந்து இதை வந்து தைப்பூசம்னு கொண்டாடுறோம். அப்போ இது வந்து அந்த பூச நட்சத்திரத்தில் செய்கிறதுனால தை வந்து இது வந்து பெருசாக பண்ணுது. பூச நட்சத்திரம்னு நட்சத்திர வரிசையில் பார்த்தோம்னா 27 நட்சத்திரங்கள் இருக்குது. அதில் இது 8வது நட்சத்திரம் பூச நட்சத்திரம். இது வந்து கடகராசியில் வருது. இதனோட அதிபதி வந்து சனி பகவான். அவரோட ஆட்சியில் தான் இந்த பூச நட்சத்திரம் இருக்குது. பூச நட்சத்திரம் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மறுஜென்மம் இல்லை அப்படின்னு கூட ஜோதிடங்களில் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு பிரசித்தி பெற்றது. சித்தர்களோட ஞானிகளோட ஆன்மீக தொடர்பு இது எல்லாமே நமக்கு இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஏற்படும். பூச நட்சத்திரம் வந்து கடகராசியில் இருக்கிறதுனால கடகராசி வந்து ஒரு தாய் தன்மை உள்ளது. அதனால் பூச நட்சத்திரமும் தாய் தன்மையோட அந்த அதுக்குள்ள அன்பு பாசத்தோட இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பூச நட்சத்திரத்தை பற்றி நம்ம வந்து முதல்ல இப்போ பக்தி மார்க்கத்தில் பார்த்துட்டோம். ஞான மார்க்கத்திலையும் இந்த பூச நட்சத்திரம் வந்து மிகவும் தொடர்புடையது. ஞான மார்க்கத்தில் வள்ளலார் சுவாமிகள் சித்தி பெற்ற நாள் வந்து தைப்பூசம். தை மாதம் பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு தான் அவர் வந்து சித்தி பெற்றார்.
அன்னைக்கு வந்து அவர் ஒளியாக மாறினார் அப்படிம்பாங்க. அதாவது அந்த அறைக்குள்ளே போவார், திரும்ப அவர் காணாமல் மறைஞ்சிருவார், ஒளியாக மாறினார் அப்படின்னு அவர் சொல்கிறாங்க. அந்த நாள் பூச நட்சத்திரம். அதே மாதிரி தைப்பூசம் வள்ளலாருக்கான. அதே மாதிரி வல்லநாடு சாது சிதம்பர சுவாமிகள் வந்து அவரும் பூச நட்சத்திரத்திலாம் சித்தி அடைஞ்சார். ஆனால் அது வந்து எப்படின்னா அது வைகாசி மாதம், வைகாசி பூசம். அப்போ அந்த பூச நட்சத்திரத்தில் பிறக்கிறதும் மேன்மை, மறைகிறதும் மேன்மை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. முக்கியமான மகான்கள் நீங்கள் யாரை எடுத்துக்கிட்டாலும் அவங்க எல்லாருமே இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க, இல்லைன்னா சித்தி அடைஞ்சிருப்பாங்க. அப்படி தான் அமைஞ்சிருக்கும். இந்த வள்ளலார் சுவாமிகள் வந்து காற்றில் கரைஞ்சிட்டாருங்காங்க. ஏன்னா பஞ்சபூதங்களானது உடம்பு, அது வந்து அப்படியே காற்றில் கரையக்கூடியது. நம்ம பஞ்சபூதங்களை அப்படியே கரைச்சிடலாம், அப்படி தான் அவர் கரைஞ்சி ஒளியாக இருக்கார் அப்படின்னு சொல்லுவாங்க. சாது சிதம்பர சுவாமிகளையும் அப்படி தான் மறைஞ்சிட்டாருங்காங்க. ஆனால் அவருக்கு வந்து உடல் இருந்தது. உடலை வந்து நம்ம சமாதி வச்சுருக்கோம் வல்லநாட்டில் கோயிலில். இப்படியாக பூச நட்சத்திரம் வந்து மிகவும் உயர்ந்த நட்சத்திரம். இதில் வந்து தைப்பூசம் அப்படிங்கிறது வந்து மிகவும் பிரசித்தி பெற்றது. அதை வந்து நமக்கு வந்து முறையாக நம்ம விரதம் இருந்து அதில் வந்து நம்ம எது என்ன வேண்டிக்கிட்டாலும் நமக்கு நடக்கும். ஏன்னா முருகன் வந்து சோதிப்பார் அது இதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் முருகன் நினைச்ச உடனே ஓடி வரக்கூடிய கடவுள். அவர் அன்னைக்கு அவரை துதி செஞ்சு அவருக்கு விரதம் இருந்து நம்ம வேண்டணும்னா நம்ம நினைத்த காரியங்கள் நடைபெறும். மிகவும் அற்புதமான நாள் அன்னைக்கு. அதை நம்ம இன்றைக்கும் தொடர்ந்து நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். முருகன் கோயில்கள் எல்லாம் முருகன் வள்ளி தெய்வானையோட தெப்போற்சவத்தில் வருவாங்க. சிவன் கோயிலில் சிவனும் பார்வதியும் உற்சவத்தில் தெப்போற்சவத்தில் வருவாங்க. இப்படியாக அதோட அன்னைக்கு விழா நிறைவு பெறும். இப்படியாக நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் உலகம் முழுவதுமே நம்ம அந்த தைப்பூசத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இந்த பூச நட்சத்திரங்களை அவனுடைய சிறப்புகளை நாம் இப்போ கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம். இதை நம்ம பின்பற்றி இறைவனை வணங்கி நம்ம வந்து பலன்களை பெறுவோம் அப்படின்னு சொல்லி இன்றைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.